படிப்பு யூடியூப் சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிப்ரவரி பத்தாம் தேதிக்கான நடப்பு நிகழ்வுகள் தான். இதில் ஒரு முக்கியமான நிகழ்வு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, எடிட்டோரியல் பேஸில் வந்த ஒரு முக்கியமான ஆர்டிக்கல், குழந்தைகளின் எதிர்காலம், முனைவர் பிரபாகரன் சொன்ன ஒரு டீட்டெயிலான ஒன்று. சரிங்களா? கொடிது கொடிது வறுமை கொடிது அதனினும் கொடிது இளமையில் வறுமை என்பார் ஔவையார் அப்படின்னு சொல்லியே ஸ்டார்ட் ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான கணக்கெடுப்பின்படி உலக அரங்கில் நாலு புள்ளி ஐந்து கோடி குழந்தைகள் தினம் ஒரு வேளை உணவுக்காக பரிதவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி எட்நூற்றி சரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் உலக தலைவர்கள் ஒன்று கூடி சர்வதேச அளவிலான குழந்தைகளுக்கான உரிம ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டன. அதன்படி ஒப்பந்தத்தில் ஒவ்வொரு குழந்தையின் வாழ்வுரிமை வளர்ச்சிக்காக உரிமை பாதுகாப்பதற்கான உரிமை மற்றும் பங்கேற்பு உரிமை உண்டு அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் இருந்துச்சு. சரிங்களா? இதில் நம்ம இந்தியா எப்போ பங்கேற்று பங்கெடுத்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த உடன்படிக்கையில் எப்போ கையெழுத்திட்டோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் தான் இதில் நம்ம கையெழுத்திட்டோம். சரிங்களா? உலக குழந்தை மகிழ்ச்சியுடன் விளங்க வேண்டும் என்றால் முதலில் வறுமை ஒழிக்கப்பட வேண்டும். பதினான்கு வயதுக்குட்பட்ட கட்டாயமாக குழந்தைகளை வந்து கல்வி கற்கணும். பதினான்கு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் எல்லாமே கட்டாயம் கல்வி கற்கணும் அப்படிங்கிறது நம்மளோட குறிக்கோள். சரிங்களா? இதில் ஐம்பது சதவீதம் கூட இப்போ வரைக்கும் வந்து நிறைவேறவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் கல்வி அறிவு வழங்கப்படுவதின் முக்கியத்துவத்தை பெற்றோர்கள் உணர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குழந்தை தொழிலாளர்கள் முறை தடை செய்வதற்கான அதற்கு ஒழுங்குமுறை சட்டம் வந்து எப்போ கொண்டு வந்தோம்? ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வந்து கொண்டு வந்தோம். இந்த சட்டத்தை இயற்றினோம். வேலை செய்வதற்கான குழந்தைகள் ஈ ஈடாக வைத்து அதன் மூலம் பெற்றோர்களை வந்து காசு வாங்குறத வந்து நம்ம தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்போம். அதற்கான சட்டம் கொண்டு வந்தது எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் கொண்டு வந்திருப்போம். சரிங்களா? இதுக்கப்புறம் வேற என்ன கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, யுனிசெஃப் நிறுவனம் வந்து உலக அளவில் இந்தியாவில் பதினான்கு வயதுக்குட்பட்ட குழந்தைகளில் தொழிலாளர்கள் அதிகமாக உள்ளனர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ இந்தியாவில் தான் வந்து குழந்தை தொழிலாளர்கள் முறை வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினைந்தில் இயற்றப்பட்ட சிறார் நீதி சட்டம் பதினெட்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் சிறுவர்கள் சிறுமியர் வரையறுக்கப்படுகின்றன. பதினஞ்சு வயசுக்குள்ள இருந்தாலே அவங்க வந்து சிறுவர் சிறுமியர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சிறுவர் சிறுமியர் போதைப் பொருட்கள் அல்லது மது கொடுப்பது குற்றமாகும். இவர்கள் பிச்சை எடுப்பதற்கு பயன்படுத்துவதும் குற்றம் என்றும், பெற்றோர் அல்லது காப்பாளர் குழந்தையை கவனிக்காமல் அலட்சியப்படுத்தி அவர்களின் உடல் மற்றும் மன வளர்ச்சிக்கு குந்தகம் விளைக்கும்படி நடந்து கொண்டால் அது தண்டனைக்குரிய குற்றமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெண் குழந்தைகள் கருவிலை கண்டறிந்து கொன்று விடுவதை தடை செய்வதற்கான மசோதா எப்போ தாக்கல் செய்யப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் சட்டமாகவே மாறிடுச்சு. சரிங்களா? இதுக்கப்புறம் குழந்தைகள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தக்கூடாது என்ற நோக்கத்துடன் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் போக்சோ சட்டம் வந்து நம்ம கொண்டு வந்தோம் இல்லையா, அதையும் சொல்லியிருக்காங்க. பாலியல் வன்கொடுமை உட்பட்ட அவர்களுக்கு ஏழு ஆண்டுகள் குறைந்தபட்சம் ஆயுள் தண்டனை வரைக்கும் விதிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இதுவே ஆசிரியர்கள் அல்லது காவல்துறை அதிகாரியாக இருந்தா அப்படின்னா பத்தாண்டுகள் வரைக்கும் வந்து தண்டனை இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. உலகம் முழுவதும் ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தைந்து லட்சத்துக்கும் மேலான குழந்தைகள் வந்து குழந்தைகள் ஆண்டுதோறும் கடத்தப்பட்டு சர்வதேச தொழிலாளர் நிறுவனத்தில் தெரிவிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
சரிங்களா? அப்போ உலகம் முழுவதும் ஐம்பது லட்சம் குழந்தைகளுக்கு மேலே வந்து ஆண்டுதோறும் கடத்தப்படுவதாக சர்வதேச தொழிலக தொழிலாளர் நிறுவனம் வந்து தெரிவிக்குது. எட்டு நிமிஷத்துக்கு ஒரு குழந்தை காணாமல் போவதாகவும் சொல்கிறாங்க. குழந்தைகளை பாதுகாக்கிறதுக்காக நம்ம நம்ம எண் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஒன் ஜீரோ நைன் எயிட் அப்படிங்கிறது தான் நம்மளோட எண். சரிங்களா? தொலைபேசி எண். சரிங்களா? இதன் மூலமாக தகவல் தெரிவிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தையை மீட்கப்பட்டு அவர் அரு அரசின் கருணை இல்லங்களில் ஒப்படைக்கப்படுவார். இருபத்தோரு வயது பூர்த்தியாகாத ஆண்கள், பதினெட்டு வயது பூர்த்தி ஆகாத பெண்களும் திரும்ப திருமணம் செய்து கொள்வது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு சட்டத்தின்படி வந்து குழந்தை திருமணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் பதினெட்டு வயதுக்குட்பட்டவர்கள் உடல் தானம் செய்கிறதும் தவறு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதெல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான உடல் உடல் தானம், இரத்த தானம்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு ஆர்டிக்கல். சரிங்களா? ஓகே. அசார் எச்சரிக்கை. பிரதமர் என்ற அரசரார் அறக்கட்டளை அண்மையில் வெளியிட்ட அசார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அறிக்கையில் நாடு முழுவதும் பள்ளிகளில் உள்ள குறைபாடுகளை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. சரிங்களா? இந்த அறக்கட்டளை நாடு முழுவதும் அறுநூத்தி ஐந்து மாவட்டங்களில் மூன்று வயது முதல் பதினாறு வயதுக்குட்பட்ட கிராமப்புற மாணவர்களுக்கு ஆறு புள்ளி ஐந்து லட்சம் பேரில் அவர்களது கல்வித்தரம் குறித்து ஆய்வு மேற்கொண்டு வருகிறது. தமிழகத்தில் முப்பது மாவட்டங்களைச் சேர்ந்த எட்நூத்தி எழுபத்தி ஆறு கிராமங்களில் ரெ இருபத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு மாணவர்களை வந்து ஆய்வில் பங்கேற்றிருக்காங்க. சரிங்களா? இதன் மூலமாக பா பார்க்கும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழகத்தில் கட்டாய தேர்ச்சி முறை ரத்து செஞ்சால் இடைநிற்றல் அதிகரிக்கும் என்ற கருத்து உள்ளதால் மாற்றாக கல்வித்தரத்தை மேம்படுத்த பள்ளி கல்வித்துறை பல்வேறு முன்னெடுப்புகளை வந்து செய்து செஞ்சு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தனியார் பங்களிப்புடன் அரசு பள்ளிகளில் அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை மேற்கொள்ளும் முயற்சியும் ஈடுபட்டுள்ளது அப்படின்னு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் ஆறிலிருந்து பன்னிரெண்டு வகுப்பு வரை இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளில் மான் மாணவர்கள் மருத்துவ படிப்புக்கு, பொறியியல், வேளாண்மை, சட்டம் உள்ளிட்ட படிப்புகளுக்கு வந்து ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் வந்து இடஒதுக்கீடு கொடுக்குறோம். அரசு பள்ளிகளில் தமிழ் வழி படித்தால் மாணவர்களுக்கு தமிழ் வழி பட்டப்படிப்பு படித்திருந்தால் வேலைவாய்ப்பில் இருபது சதவீதம் இடஒதுக்கீடு நம்ம கொடுக்குறோம். இதெல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடஒதுக்கீடாக காணப்படுது. சரிங்களா? அடுத்து இல்லம் தேடி கல்வி என்ற திட்டத்தின் மூலமாக மாணவர்கள் வந்து கற்றல் திறனை அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அண்மையில் வெளியிடப்பட்ட மத்திய அரசின் பொருளாதார ஆய்வறிக்கையில் இந்த இல்லம் தேடி கல்வி அப்படிங்கிற திட்டத்தை வந்து பாராட்டியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான ஒன்று. தமிழகத்தில் சுமார் நாற்பத்தைந்திற்கும் மேற்பட்ட அரசு பள்ளிகளில் நாற்பத்தி ஆறு லட்சம் மாணவ மாணவியர் படிக்கின்றனர். அதே நேரத்தில் பன்னிரெண்டாயிரம் தனியார் பள்ளிகளில் அறுபத்தைந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கின்றனர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை அடைய வேண்டும் வேண்டுமானால் தமிழகம் உள்ளிட்ட அனைத்து மாநிலங்களிலும் அரசு பள்ளிகளில் மாணவர்களின் கல்வித்தரம், அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் வந்து கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அரசு இதை வந்து முன்னெடுக்கணும் அப்படின்னு ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. அண்ணா நூற்றாண்டு நூ நூலகத்தில் தொடுதிரை வசதி, விரல் நுனியில் இனி செய்திகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் ஒரு டச் ஸ்க்ரீனோட ஒரு டிஸ்பிளே ஒன்று வச்சுருக்காங்க. அதன் மூலமாக இது என்ன என்னெல்லாம் இது பண்ணிக்கலாம் அப்படின்னா, நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தமிழ் ஆங்கில பருவ இதழ்கள், இருபதுக்கும் மேற்பட்ட செய்தித்தாள்கள் வாசிக்கும் வகையில் தொடுதிரை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. நூலகத்தின் முதல் தளத்தில் செய்தித்தாள் படிக்கும் பிரிவில் இந்த வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகே, கோட்டூர் பருவத்தில் எட்டு லட்சம் சதுரப்படி பரப்பளவில் இருக்கக்கூடிய எட்டு தளங்களுடன் செயல்படுத்தி வரும் அண்ணா நூற்றாண்டு நூலகம் ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட புத்தகங்கள், குறிப்பு நூல்கள் இங்கே தான் இருக்குது அப்படின்றது சொல்லிட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த நூலகத்தில் எட்டு எட்டு இது இருக்குது அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. இதில் பழமையான ஓலைச்சுவடிகள் எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தனாலும் இதுவும் இதுவும் அங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதில் நிறைய நம்ம ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்குது. சரிங்களா? முதல் தளத்தில் வந்து நம்மளை விருப்பமான புத்தகங்கள்லாம் எடுத்து படிச்சுக்கலாம். முதல் தளத்தில் வந்து குழந்தைகள் புத்தகங்கள் படிக்கலாம் இப்படின்லாம் சொல்லி வந்திருக்கும். சரிங்களா? எட்டாம் தளம் வந்து அலுவலகத்துக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றதையும் பார்த்துருப்போம். நூலகத்தின் ஒரு பகுதியில் மற்றொரு பகுதி செல்லும் இடைவெளி இருக்கும் நேரத்தில் கூட நின்று கொண்டே சில நொடிகளில் திரையை பயன்படுத்தி தகவல்களை அறிந்து கொள்ளும் அளவுக்கு வலுவான இணைப்பை கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்று. சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் தான் வந்து இதை செஞ்சுருக்காங்க. சரிங்களா? பதினைந்தாவது ஏரோ இந்தியா நிகழ்ச்சி இன்று தொடக்கம். அதாவது என்னன்னா, பதினைந்தாவது ஏரோ இந்தியா விமான சாகச நிகழ்ச்சி மற்றும் கண்காட்சி பெங்களூர்ல திங்கட்கிழமை பிப்ரவரி பத்தாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதி வரைக்கும் நடைபெறப்படுது. சரிங்களா? இதை தொடங்கி வைக்கிறதுக்காக ராஜ்நாத் சிங் அவர்கள், அதாவது மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து இந்த பெங்களூருக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இதற்கான நிகழ ஆண்டுக்கான தீம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, கருப்பொருள் என்ன அப்படின்னா, நிகழ ஆண்டில் கோடிக்கணக்கான வாய்ப்புகளின் ஓடுபாதை அப்படிங்கிறது தான் இந்த ஏரோ இந்தியாவோட தீம். சரிங்களா? இதில் எத்தனை பேருக்கு பங்கேற்கிறாங்க அப்படின்னா நூற்றி ஐம்பது நிறுவனங்களும் தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட விமான தொழில் நிறுவனங்களும் பங்கேற்க உள்ளதாக சொல்லியிருக்காங்க. இது இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்றும் சொல்லியிருக்காங்க. வரலாற்றில் முதல் முறையாக இந்த ஆண்டில் ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்கள் ரஷ்யாவின் எஸ் யூ ஃபிஃப்டி செவன், அமெரிக்காவின் எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஆகியவை பங்கேற்க உள்ளதாக சொல்லியிருக்காங்க. விமானப்படை தளபதி அம்ரித் பிரீத் சிங் பங்கேற்கும் ரஃபேல் போர் விமானம் சாகச நிகழ்ச்சிகள் மற்றும் ரஃபேல் போர் விமானத்தின் பெண் அதிகாரிகள் இயக்கும் சாகச நிகழ்ச்சிகளும் இடம்பெற உள்ளது அப்படின்னு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இது முக்கியமானது என்ன அப்படின்னா, இதுல பெங் எங்க நடைபெறுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பெங்களூர் எலங்கா விமானத்தளத்துல தான் வந்து இது நடைபெறுது. சரிங்களா? இதுல இந்த போட்டோல இருக்கிறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தேஜஸ் போர் விமானத்தை ஞாயிற்றுக்கிழமை சா இயக்கி சாகச பயிற்சி மேற்கொண்ட விமானப்படை தலைமை தளபதி அம்ரித் பிரீத் சிங்கும், இடது பக்கத்துல இராணுவ தலைமை தளபதி உபேந்திர துவேதியும் இருக்காங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தேவநேய பாவாணருடைய பிறந்த தினம் எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பதினைஞ்சு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல பிறந்திருப்பாரு. சரிங்களா? இவர் எப்போ இறந்திருப்பார் அப்படின்னா ஃபிஃப்டீன் ஜனவரி நைன்டீன் எயிட்டி ஒன்னுல இறந்திருப்பாங்க. சரிங்களா? இவரை வந்து தேவநேய பாவாணரை வந்து என்ன நினைக்கிறோம் அப்படின்னா மொழி ஞாயிறு அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒன்று. அவரோட அவரை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நம்ம படிச்சுக்கணும் இன்னைக்கு. அடுத்து இந்திய பட்டதாரிகளின் வேலைவாய்ப்பு திறன் எவ்வளோ உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம் அப்படின்னா ஐம்பத்தி நாலு புள்ளி எட்டு ஒன்னா எட்டு ஒன்று சதவீதமாக உயர்ந்திருக்கிறதா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. மத்திய அரசு வந்து சொல்லியிருக்காங்க. இந்திய பட்டதாரிகளின் வேலைவாய்ப்பு திறன் வந்து ஐம்பத்தி நாலு புள்ளி எட்டு ஒன்னா வந்து உயர்ந்திருக்கிறதா கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம பதினைந்தாவது ஏரோஸ்பேஸ் இந்திய விமான சாகச நிகழ்ச்சிகளை பற்றி பார்த்துருந்தோம். சரிங்களா? இது முக்கியமான ஒன்று. இந்த நிகழ்ச்சி ரொம்ப முக்கியமான ஒன்று. அதை நம்ம அந்த இதுலேயே பார்த்தாச்சு. ஸோ இது தேவையில்லை. அடுத்து திரியா நகர் அப்படின்னு சொல்லி ஒரு நகரை வந்து உருவாக்குறாங்க. யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சவுதி அரேபியா. இதை என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா பூமியின் நகரம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இதை வந்து எதுக்கான நகரமா இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தொழிலுக்கான நகரமா இருக்கு. சரிங்களா? இதுல இதற்கு எவ்வளவு செலவு பண்றாங்க அப்படின்னா அஞ்சு புள்ளி நாலு லட்சம் கோடி வந்து செலவு பண்றாங்க சவுதி அரேபியா. சரியா? இங்க நிறைய தொழில் நிறுவனங்கள் வந்து வரப்போறதா சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால வந்து இது தொழில் நகரமா அமைய போகுது. இதுல பல நாடுகளோட நிறுவனங்கள் வந்து வரப்போறதாகவும் சொல்லியிருக்காங்க. இதுக்காக பல நாடுகளில் இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டும் வந்து உள்ள வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து உலக பருப்பு தினம் எப்போ கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பிப்ரவரி பத்து. சரிங்களா? பிப்ரவரி பத்து தான் வந்து உலக பருப்பு தினமாக கொண்டாடி இருக்கோம். இதுக்கான தீம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா pulse bringing diversity to agri food system அப்படின்னு சொல்லி தான் இதோட தீம். சரிங்களா? இதுக்கான கருப்பொருள் வந்து இதுதான், pulse bringing diversity to the agri food system அப்படிங்கிறது இதுக்கான தீம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அடுத்து பார்க்க போகிறது முக்கியமான ஒன்று பிம்ஸ்டெக். ஓகே, பிம்ஸ்டெக் இளைஞர்களுக்கான மாநாடு எங்கே நடக்குது அப்படின்னா குஜராத்தில் இருக்கக்கூடிய காந்தி நகர்லேருந்து நடைபெற்று முடிஞ்சிருச்சு. சரியா? பிம்ஸ்டெக்கான ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா Bay of Bengal Initiative for Multi Sector Technical and Economical Cooperation அப்படிங்கிறது தான் இதுக்கான விளக்கம். சரிங்களா? இது எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல ஜூன் ஆறாம் தேதி வந்து ஆரம்பிக்கப்பட்டது. சரிங்களா? ஜூன் ஆறில் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா டாக்கால இருக்குது. பங்களாதேஷில் இருக்கக்கூடிய டாக்கால தான் வந்து இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்குது. சரிங்களா? இதுக்கப்புறம் தேசிய குடற்புழு நீக்க தினம் எப்போ கொண்டாடுறோம் அப்படின்னா பிப்ரவரி பத்து. இது எப்போலேருந்து கொண்டாடிட்டு இருக்கோம் அப்படின்னா சின்ஸ் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து கொண்டாடிட்டு இருக்கோம். இது ரெண்டு வருஷம், அதாவது ஆறு மாதம் கேப்பில் வந்து ரெண்டு தடவை போடுவோம். சரிங்களா? ஆகஸ்ட்லேயும் கூட தேசிய குடற்புழு நீக்க தினம் அப்படின்னு சொல்லி கொண்டாடிட்டு இருக்கோம். சரிங்களா? சரி, ஓகே. இது மட்டும் இல்லாமல் நம்மளோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாமே இந்த யூடியூப் சேனலில் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இது மட்டும் இல்லாமல் டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம். இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்ம கூட சேர்ந்து பயணிங்க, வெற்றி நிச்சயம். Thank you.